ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் cablesankar. இன்றைக்கி நான் உங்களோட பேச போகிறது கேட்டால் கிடைக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு தான் பேச போகிறேன். கேட்டால் கிடைக்கும்ல நான் என்ன பேசணும் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இன்றைக்கி நான் ஒரு சின்ன விஷயம் என்னென்னா, அந்த பல புக்கிங் ஆப்புக்கு இருக்குது, டிரைவிங் ஆப் இருக்குது. இந்த மாதிரி ஆப்புகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா, அந்த ஆப்புகளில் வந்து எங்களுக்கு வந்து ஒவ்வொருத்தருக்கும் வந்து கமிஷன் கரெக்டாக தரதில்லை, நிறைய காசு எடுத்துக்கிறாங்க. இப்படி டிரைவர்கள் நிறைய குற்றம் சாட்டெல்லாம் வைக்கிறாங்க. இப்போது சமீபத்தில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா, எல்லா ஆப்காரங்களும் வந்து ஆப்பில் வண்டி புக் பண்ணாலும் சரி, எது புக் பண்ணாலும் சரி, அந்த டிரைவர் தனியாக ஃபோன் பண்ணி எனக்கு 50 ரூபா எக்ஸ்ட்ரா கொடுங்க, 30 ரூபா எக்ஸ்ட்ரா கொடுங்க கேட்குறதுன்றது வழக்கமாக போயிட்டுருக்குது. இதில் வந்து ஒரு கம்பெனி வந்து எங்கள் கம்பெனியில் அதெல்லாம் பண்ணுறதில்ல, நாங்கள்லாம் வந்து வர காசெல்லாம் அப்படியே வந்து டிரைவர் கொடுத்துட்றோம் அப்படின்றதெல்லாம் விளம்பரம் பண்ணுறாங்க. அப்படியெல்லாம் விளம்பரம் பண்ண ஒரு நிறுவனம் தான் வந்து இப்போ வந்து நம்ம யாத்திரின்னு ஒரு ஆப் வந்து சொன்னாங்க. ஆட்டோ டிரைவர்களுக்கெல்லாம் வந்து அவங்களுடைய கமிஷன்ஸ்லாம் கரெக்டாக கொடுத்துருவாங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி, நம்மளும் வந்து அந்த மாதிரி ஆப்பை வந்து ஆதரிக்கணும். ஒரு கார்ப்பரேட் கம்பெனி ஆப்பை விட நம்ம வந்து இந்த மாதிரி கம்பெனிகளை வந்து ஆதரிக்கணும். லோக்கல் ஆப்பை வந்து பண்ணால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சி நானும் வந்து அந்த ஆப்பை சப்போர்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு ட்ரை பண்ணேன். ஃபஸ்ட் டைம் ஆப்பை அப்போ தான் இன்ஸ்டால் பண்ணி ஒன்று ஒரு ஆட்டோ புக்கிங் வந்து ஓஎம்ஆருக்கு போகணும்னு சொல்லும்போது 202 ரூபா காட்டிச்சு. சரி, ஓகே, எனக்கு புக் பண்ணிட்டேன். புக் பண்ணி வந்து கிட்டத்தட்ட 3 நிமிஷத்தில் வந்துடும்னு சொன்னாங்க. 3 நிமிஷமாக வண்டி வரவே இல்லை. கிளம்புன வண்டி வந்து கிட்டத்தட்ட 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காட்டிச்சு. அப்போ எனக்கு ஒரு கால் வந்துச்சு. இந்த கால் வந்தபோது என்ன ஆச்சுன்னா, அந்த டிரைவர் பேசினார். டிரைவர் பேசினார் என்ன சொன்னார்னா, சார் எங்கே போகணுன்னு கேட்டார். இந்த மாதிரி ஓஎம்ஆர் போகணும் அப்படின்னு சொன்னேன். ஓஎம்ஆர் போகணுமா சார், அப்போ ஒரு 30 ரூபா எக்ஸ்ட்ரா தரீங்களான்னு கேட்டார் என்கிட்ட. நான் கேட்டேன், இதெல்லாம் இருக்கிறதுல பிரச்சனை, மற்ற ஆப்பெல்லாம் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்றதுனால தானே நாங்கள் வந்து இப்போ உங்ககிட்ட வந்து நம்ம யாத்திரி ஆப்பில் வந்து நம்ம வந்து பண்ணியிருக்கோம். அப்படி இருக்கும்பொழுது நீங்கள் எங்கிட்ட 30 ரூபா கேட்டது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு சொன்ன உடனே ஒரு நிமிஷம் அமைதியாக இருந்தவர் வந்து, சரிங்க நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. நான் வந்து சரிங்க வந்துடுறேன்னு சொல்லிட்டு சரி அவருக்காக நான் வெயிட் பண்ண ஆரம்பித்தேன். வெயிட் பண்ண ஆரம்பிச்சுட்டே இருந்தேன். திரும்பி பார்த்துட்டே இருந்தேன். அவர் 1.5 கிலோமீட்டர்லேயே இருக்கார், அவர் கிளம்பவே இல்லை. இப்போ நான் அவருக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறேன். ஃபோன் பண்ணி பேசும்போது அவர் என்ன சொன்னார்னா, சார் ஓ கிளம்பிடுவேன் சார் அப்படின்னும்போது, எப்போ கிளம்புறீங்கன்னு, இப்போ உடனே கிளம்பிடுவேன் சார், வந்துடுறேன் சார்னாரு. சொல்லி முடிச்ச அடுத்த செகண்ட் என்னுடைய ரெக்வஸ்ட்டை வந்து கேன்சல் பண்ணிட்டார். என்னோட ரைடை வந்து கேன்சல் பண்ணிட்டார். ஸோ அவருக்கு என் கூட அந்த 30 ரூபா எக்ஸ்ட்ரா தராததுனால நான் அவருக்கு வந்து ட்ராவல் பண்ண முடியல, அதை ட்ராவல் பண்ணுறதை கேன்சல் பண்ணிட்டார். இந்த பிரச்சனை வந்து உங்களுக்கு வந்து எல்லா ஆப்லேயுமே இருக்குன்றதுனால தான் நாங்கள் அந்த மாதிரிலாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனையை நாங்கள் வந்து ஒரு மார்க்கெட் பண்ணுறாங்க. அப்போது அதை கன்சிஸ்டன்சியாக அந்த டிரைவருக்கு என்ன கமிஷன் போகுது அப்படின்றத வந்து இந்த நிறுவனம் வந்து சரியாக நிர்வகிக்கலையா? இல்லை இந்த ஆட்டோக்காரர்கள் எல்லாருமே அவன் ஒரு 30 ரூபா எக்ஸ்ட்ரா வாங்குறான், நம்ம இன்னொரு 30 ரூபா வாங்குவோன்னு சொல்லிட்டு மனநிலையில் தான் இருக்காங்களா? அப்போ நான் இந்த யாரோடைய அக்ரிகேட்டராக இருந்தாலும் அதுக்குள்ளே வரும்பொழுது அவங்களுக்கு அப்படி தான் தோணுதா? இதனால தான் இந்த ஆட்டோ டிரைவர்களுடைய எக்ஸ்ப்ளாய்டேஷனுக்காக தான் முதல்ல வந்தது தான் இந்த மாதிரி ஆப்புகள்லாம். அவங்கெல்லாம் அன்றைக்கே வந்து கரெக்டாக மீட்ரு போட்டு மீட்டருக்கு காசு வாங்கியிருந்தேன்னா இன்றைக்கி மீட்ரு ரெகுலரைஸ் ஆகிருக்கும். அதற்கப்புறம் இந்த மாதிரி நிறுவனங்கள்லாம் உள்ளே வந்திருக்காது. ஆனால் இத்தனை மாதிரி நிறுவனங்கள் உள்ளே வந்ததுக்கப்புறம் வந்து எனக்கு கமிஷன் பிடிக்கிறாங்க, போகுது வருது அப்படின்ற பற்றிலாம் பேசுகிறோம் இல்லையா? அப்படி பேசுகிற பட்சத்தில் இருக்கும்போது தான் வந்து உங்களுக்கு இது வந்து மிக முக்கியமான விஷயமா இருக்குது. அப்படி இல்லை நாங்கள் அப்படின்னு ஒரு சொல்லிக்கிற ஒரு நிறுவனம், அந்த நம்ம யாத்திரை நிறுவனம் வந்து இந்த பிரச்சனையை வந்து நான் வந்து டைரெக்டாக வந்து சோஷியல் மீடியாவில் அட்ரஸ் பண்ணேன். அட்ரஸ் பண்ணும்போது என்ன ஆச்சுன்னா, இந்த மாதிரி பண்ணாங்க, இந்த மாதிரி சொல்லும்போது அதுக்கு யாருமே வந்து அந்த சைட்லேருந்து ஒரு ரெஸ்பான்ஸோ பதிலோ வரவே இல்லை. ஸோ இந்த பிரச்சனை வந்து எங்கே மட்டும் இல்லை, அவங்க கம்பெனிக்கும் தெரிஞ்சு தான் இருக்குது போல இருக்குது. ஆப் பொறுத்த வரைக்கும் ஒரு சர்வீஸ் கொடுக்குறாங்க, அந்த சர்வீஸ்க்கான சார்ஜஸ் வாங்குறாங்க, அந்த ஒரு அக்ரிகேட்டருக்கான சார்ஜஸ் ஒன்று இருக்குது, அந்த சார்ஜஸ் அவங்க வாங்க போகிறாங்க அப்படின்னு தெரிஞ்ச விஷயமா இருந்தாலும் கூட அவங்க தான் இந்த கேரக்டர் இந்த இந்த பிஸ்னஸ்குள்ளே உள்ளே வந்தாங்க. அதனால் வந்து இதை நம்ம பழக்கப்படுத்திட்டதுக்கப்புறம் அவங்க 30 ரூபா கேட்குறது நியாயம் இல்லை அப்படின்னு நமக்கு தெரிஞ்சாலும் கூட சில பேர் கொடுக்குறாங்க. இப்போ உதாரணத்துக்கு அன்றைக்கே நான் வந்து என்ன பண்ணேன்னா, அதே நம்ம யாத்திரையில் ஒரு கேப் புக் பண்ணேன். கேப் புக் பண்ணோன்னா அது வந்து என்ன ரேட்டு காட்டுச்சோ 300 சில்லற ரூபா காட்டிச்சு. நான் கொஞ்சம் அவங்ககிட்ட இறங்கினோடனே ஒரு 10 ரூபா எக்ஸ்ட்ராவாக தான் காசு கொடுத்தேன். யாரும் காசு வந்து கொடுக்காம போதில்லை. ஆனால் அவர் என்ன சொன்னார்னா, பேமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆன்லைனில் பே பண்ணணுன்னா வேணாங்க, எனக்கு வந்து தனியாக ஜிபேயில் பண்ணுங்கன்னு சொன்னார். ஜிபேயில் பண்ணுங்க, ஆனால் வந்து என்னுடைய அக்கௌண்ட்டில் பண்ணுங்கள், அது அக்கௌண்ட்டுக்கு அங்கே போயிடும் அப்படின்னாங்க. ஸோ எல்லாருக்குமே இந்த எந்த ஆப்பு திறந்தாலும் இவங்களோட மனநிலை இப்படி தான் இருக்குது. இப்படி மனநிலை இருக்கும்போது கொடுக்குறவங்ககிட்ட வாங்கிக்கிறது பிரச்சனை இல்லை. கொடுக்க ஆனால் வந்தால் தான் கொடுப்பேன், கொடுத்தா தான் வருவேன் அப்படின்னு சொல்கிறது வந்து எந்த விதத்தில் நியாயம் தெரியல. இது வந்து எல்லா ஆப் கம்பெனிக்காரங்களும் அவங்களோட கீழே இருக்கிறவங்கள அந்த நெட் அக்ரிகேட்டில் இருக்கிறவங்கள பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜியை வந்து கரெக்டாக செக் பண்ணணும்னு சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.